எந்த லெவல்ல இருக்குன்னு நல்லா புரிஞ்சுப்பாங்க. ஆனா இன்னும் போஸ்டர் எல்லாம் போடல, அமைதியா இருந்து விட்டாரு. ஆனா தயவு செய்து போடுங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளவு பெரிய பேர் இருக்கு. ஏரியாவே தங்கமணின்றது வந்து ஒரு தனிநபர் அல்ல. நீ எழுதி வச்சுக்கிற, நான் சொல்றேன், நம்ம இவருக்கு தெரியும் செல்வாக்கு. உண்மையாலே நான் சொல்றது, அவர் தனியாளா?
அவரு கூட்டம் நானா சேர்ந்த கூட்டம்.
ஒரு கூட்டம், ஒரு கூட்டங்க. அவருக்கு அன்பால கூட்டது கூட்டம். அவர் செஞ்ச எத்தனையோ உதவிகள், இத்தனை பேருக்கு வந்து தியாகத்தை பண்ணியிருப்பாரு. இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பாரு. அவர் பேரை சொன்னா போதுங்க, நம்ம அமைப்புக்கே அது பேர். இதான் உண்மை. இங்க ஒவ்வொருத்தருமே அப்படி இருக்கும். எல்லாரும் அடையாளப்படுத்துற ஆள் தான். நம்ம இவர் அருள்ஜோதி இருக்காருன்னா சாதாரண ஆள் நினைச்சிருக்கீங்களா? வழக்கறிஞர் சும்மா அமைதியா வர, அமைதியா யூனிஃபார்ம் போட்டு போறாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லா விதையும் தெரியும், ஆனா காட்ட மாட்டாரு. இனிமேல் காட்டணும்னு நினைக்கிறேன். இந்த பக்கத்துல இருக்காரு நம்ம பொருளாளர், நான் இருக்கிறதுக்காக பெருமையா சொல்ல, உங்க எல்லாருக்குமே தெரியும்.
எப்பவுமே இப்படியே கை எப்பவுமே இப்படியே கை கட்டி இருப்பாரு.
ஆமா ஆமா, ரொம்ப அமைதியா இருப்பார். ஆனா இவர் வந்து இவர்கிட்ட இருக்கிற ஆட்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், எல்லாம் மிக்சர்ஸ். அவன் அவன் வந்து ஊட்டியில வந்து எஸ்டேட் வச்சுக்கிறான், அங்க வச்சுக்கிறான், இங்க வச்சுக்கிறான், எங்க போய்க்கிறாரு என்ன அங்கெல்லாம் காட்டுவாங்க. யாரையும் இங்க சேர்க்கல. இனிமேல் சேர்ப்பாருன்னு நினைக்கிறேன், இனிமேல் சேர்ப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா வேணுகோபாலை நான் பாராட்டுறேன்.
ஆமா, உண்மை.
வேணுகோபால் வந்து படம் எடுத்துருக்கிறாரு. நான் வந்து சாதாரணமா சொல்லலை, நிறைய பேரை நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அதே போல நம்ம ரவிச்சந்திரன் சார், நான் ஏற்கனவே போன மீட்டிங்லேயே சொல்லிட்டேன், இவெல்லாம் அந்த அளவுக்கு தகுதி படிச்சவர்.
சரி.
டிவியில கூட லாஸ்ட் டைம்
நிறைய பண்ணியிருக்காரு. ரூபி இருக்காங்க. ரூபி வந்து நம்ம வந்து என்ன சொன்னாலும் நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லலாம். நிறைய மகளிர் இப்ப சொன்னார் இல்லைங்களா, யாரோ சொன்னாங்க, நீங்க தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
சார் தான் சொன்னாரு. அவங்க வந்து அந்த டெடிகேட்டட் ரூபியோ நூறு அது கிடைக்கிறது கஷ்டம். இந்த ஃபேமிலியோட இருந்துட்டு ஃபேமிலி ஓரியன்டா இந்த அமைப்புக்குள்ள வந்து இரவு பகல கஷ்டப்பட்டுட்டு நான் சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அமைப்புக்காக சொல்லிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரச்சனை வரும், அதெல்லாம் அப்பப்ப களையிறது தான். பாசி கிளவுட்ஸ் மாதிரி அப்படியே புடிச்சிக்க கூடாது.
என்ன சொன்னதுல வீடே விட்டு இங்க வந்து
வந்துட்டாங்க. நானும் அப்படிதான், எனக்கு ரெண்டு இடத்துல வீடு இருக்கு, தப்பா நினைச்சிருக்கேன். நான் சொல்றது வீடுன்றது வந்து திரு திருவண்ணாமலையில ஒரு பிளாட்ஸ் இருக்கு, பெரிய வீடு இருக்கு. வண்ணாரப்பேட்டில் ஒரு வீடு, பெரிய வீடு இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அமைப்புக்காக இருபதாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்துட்டு பக்கத்துல இருக்குது. ஏன்னா இங்க வந்து போறதுக்கு கரெக்டா இருக்கும். அதே தான் இப்ப வந்து நம்ம ஏடிஎம் பண்ணிட்டு இருக்காரு.
இதுக்காக வராரு.
இதுக்காகவே வராரு. பரங்கி மலையிலேருந்து பா ஊரை விட்டு ஊர் வந்து இங்க வந்துட்டாங்க.
அடையாளம் அடையாளம் வந்துட்டான். அடையாளம்.
அழகா பேர் கூட வரல எனக்கு. அந்த மாதிரி ஏதோ ஏதோ ஊர்ல இருக்கிறவங்க கூட இந்த அமைப்புக்காக இடத்தையே மாட்டி நீங்க வராங்க அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய டெடிகேட்டடான ஒரு அமைப்புல நம்ம இருக்கிறோம் அப்படின்றத இங்க நினைச்சு பாருங்க.